செம டேஸ்டியான வாழைக்காய் கோலாய் உருண்டை நம்ம எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். 2 வாழைக்காய் எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் வத்தப்பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பவுட்ரு, பொட்டுக்கடலையை மிக்சியில் திரிச்சிட்டு அந்த பவுட்ரு சேர்த்துக்கலாம். மல்லி இலை, கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அந்த வாழைக்காயில் இருக்க தண்ணியே போதும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துகிட்டு எண்ணெயை காய வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும் வெஜ் வாழைக்காய் கோலா உருண்டை. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் டீயோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இல்லை சாதத்தோடு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ரச சாதத்தோடு சாப்பிடையில செம்மையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்டியான வாழைக்காய் கோலா உருண்டை.